திமுகவோட எம்பியாக இருக்கக்கூடிய ஆ ராசா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
அமித்ஷா வந்தார் மதுரைக்கு. என்ன சொன்னாரு? டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு தாங்கிறார். முட்டாள், முட்டாள்.
சரி, ஓகே, அப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன், சிரிக்காம பார்க்கணும் எல்லாரும். ஒரு ஆகச்சிறந்த அறிவாளி பேசுறாரு பாருங்க.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
இவர் வந்து ஆக சிறந்த அறிவாளி. ஒரு திருக்குறள் தெரியல, ஒரு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஒரு திருக்குறள் சொல்ல தெரியல. இவங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து முட்டாள்னு சொல்றாங்க. ஆ ராசாவுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். வாயை அடக்கி பேசணும், வார்த்தையை அளந்து பேசணும். இல்ல நாங்க அப்படிதான் பேசுவோம் அப்படின்னா அப்புறம் பதிலுக்கு நாங்க பேசணும் அப்படின்னா நீங்க தாங்க மாட்டீங்க. தமிழ்நாட்டை விட்டு ஓடுற மாதிரி ஆயிடும் நாங்க பேசினா. உங்க முதலமைச்சருக்கு ஒன்னு ரெண்டே தெரியல, ஒன்னு ரெண்டே உருப்படியா தெரியல. நாளை அஞ்சையும் கூட்டினா 10ம் பாரு, 11ம் பாரு. ஆனா நீங்க வெளியில வந்து அடுத்தவங்களை பார்த்து முட்டாளுங்கிறீங்க. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க. இல்ல நான் அப்படிதான் பேசுவேன் அப்படின்னீங்கன்னா முட்டாள் முதலமைச்சர்னு நாங்களும் சொல்லுவோம். இது ரைமிங்கா வேற வருது, முட்டாள் முதலமைச்சர்ன்றது. அப்புறம் நாங்களும் சொல்ல ஆரம்பிச்சோம்னா நீங்க தாங்க மாட்டீங்க.